அப்போது தமிழ் பெண்மணிக்கு கொடுக்கக்கூடிய லட்சணமா? சரி, நான் சவால் வர்றேன். இதே அமித்ஷாஜி அவர் தைரியம் திராணி இருந்தா, தெம்பு இருந்தா சவால் வர்றேன்னு நீங்க வசுந்தரா ராஜே சிந்தியாவை பொதுவெளியிலே சொடக்கு போட்டு கூப்பிட்டு கண்டிக்க முடியுமா? அதை புரிந்து கொள்ளாம பாழம்பலத்தில் விழுந்தால் நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் இருங்க இருங்க ஸ்டாலின் அவர்கள் இதுவரை எந்த குரலும் கொடுக்கல, உதயநிதி எந்த குரலும் கொடுக்கல, அமைச்சர்கள் எதுவும் கொடுக்கல.
இதுதான் இங்க பாருங்க.
இதே இருங்க இதே அமைச்சர்கள் நிறைய பேர் மக்களை இழிவுபடுத்திருக்காங்க. ஏன் அப்ப மக்களோட மனசு புண்படலையா?
ஏ எந்த சரி விடுங்க, எங்க மதிக்கல?
திமுக இங்க இருக்க பெண்களை பத்தி மதி மதிக்குதான்னு கேட்டோம்னா இல்ல. ஏன்னா kanimozhi அவர்களுடைய ஒரு இது ஒரு விழா நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
அந்த விழாவில ரெண்டு பெண் காவலர்களை வந்து சில பேர் பால் இது பண்றானுங்க.
ஆ வழக்கு பதிவு செய்யலையா?
என்ன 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 பண்ணீங்க அவனுங்களா? திருப்பி கட்சியை விட்டு நீக்கிட்டு திருப்பி கட்சிக்குள்ள சேர்த்துட்டீங்க.
உங்களை மாதிரி கோழைத்தனமா நாங்க வந்து பின்புற பக்கமா ஆட்சி பாஜக பண்ண பிடிக்கல, மக்களை சந்திச்சு ஆட்சி பிடிச்சு இருக்கிறோம்.
ம் ம் அப்படி ஆஹ் சரி சொல்லுங்க பாப்போம்.
ஆஹ் அப்படிதான். வேற எப்படி
அந்த நடக்கக்கூடிய நாள சட்டமன்ற தேர்தலை பார்ப்போம், மக்கள் எப்படி உங்களை ஆதரிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
பாருங்க, இருநூறு தொகுதிக்கு மேலாக நிச்சயமா மாபெரும் வெற்றிக்கனி திமுக தான் மக்கள் கொடுப்பாங்க.
ம் இல்லைன்னா இல்லைன்னா இப்ப விஷயம் என்னன்னா, சந்திரபாபு நாயுடு அவருடைய பதவி ஏத்துக்கிட்டாரு.
பார்க்க தான் போறீங்க.
இந்த ஃபங்க்ஷன்ல வந்து tamilisai soundararajan வந்து இழிவுபடுத்தப்பட்டாங்க. தமிழ்நாடு பிஜேபிக்குள்ள பல உட்கட்சி பூசல் நடந்துகிட்டு இருக்கு. இதனால அமித்ஷா வந்து தமிழிசையை கண்டிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சில விமர்சனங்கள் வந்தது. இதை எப்படி பாக்குறீங்க?
இதுதான் நான் பல முறை பதிவிடுகிறேன், மக்களும் பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள், உங்களை போன்ற ஊடகவியலாளரும் பதிவிட்டு வருகிறார். அதாவது மத்திய பாஜகனுடைய நிலைப்பாடு என்பது சனாதனத்தை கையில் எடுத்து, மதவாதத்தை கையில் எடுத்து இந்த இந்துத்துவ கொள்கை என்று சொல்லி இந்த மக்களை வீழ்த்துகிறாரு. அதுவும் இந்து மக்களையே வீழ்த்துகிறாரு. tamilisai soundararajan இந்து தான், அவர் ஒன்றும் கிறிஸ்தவரோ இஸ்லாமியரோ கிடையாது. அப்ப திரௌபதி முர்மு இந்து தான், இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ கிடையாது. ஆகவே இவர்கள் ஒரு ஒரு அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயற்குழு கூட்டமோ பொதுக்குழு கூட்டமோ அல்ல, அது சந்திரபாபு நாயுடு அவருடைய முதலமைச்சர் பதவியேற்பு கூட்டம். அப்போது அத்தனை தொலைக்காட்சிகளும் இந்தியா முழுவதும் பார்க்க இருக்கக்கூடிய அந்த தொலைக்காட்சியின் மத்தியிலே ஒரு லட்சத்துக்கும் மேல் அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியிலே சொடக்கு போட்டு கூப்பிடுகிறார். அதை இவர்களால் என்ன சுயத்தம்பட்டு அடித்தார்கள்? நாங்கள் ஆளுநர் பதவி கொடுத்தோம், பார்த்தீங்களா தமிழ்நாட்டில் கௌரவம், அதுவும் பெண்ணிற்கு இரண்டு மாநிலம் என்று சொன்னார்கள். மாநில தலைவர் பதவி கொடுக்கும்போது பார்த்தீர்களா, நாங்கள் மாநில தலைவர் பதவி கொடுத்தோம் என்று சொன்னார். எப்படி பதவி கொடுத்து அழகு பார்த்திருக்கணும்னு சொல்லக்கூடிய அவர்கள் தான் பொதுவெளியிலே சொடக்கு போட்டு கண்டிக்கிறார். நான் கேட்கிறேன், தைரியம் இருந்தா நீங்க உங்களுக்கு அமித்ஷாஜி அவர்களுக்கோ மத்திய பாஜக உச்சபட்ச அதிக அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கோ தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் என்பது அப்போதிலிருந்து அவர் கேலியும் கிண்டலும் தான். அப்போதே அவர்கள் இழிவான பார்வை தான் தமிழ்நாட்டு மக்களை பார்க்கிறார். ஒரு தமிழச்சி என்று சொன்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா? அப்போது நாடார் சமுதாயத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட சமுதாயம் சொல்லக்கூடிய நாடார் சமுதாயத்தில் பிறக்கக்கூடிய அந்த பெண்மணிக்கு கொடுக்கக்கூடிய லட்சணம் இதுதானா? சரி, நாடார் என்பது ஓரம் வைத்து விட்டாலும் கூட tamilisai Soundararajan ஒரு தமிழச்சியாக வருகிறார். அப்போது தமிழ் பெண்மணிக்கு கொடுக்கக்கூடிய லட்சணமா? சரி, நான் சவால் வர்றேன். இதே அமித்ஷாஜி அவர் தைரியம் திராணி இருந்தா, தெம்பு இருந்தா சவால் வர்றேன்னு நீங்க வசுந்தரா ராஜே சிந்தியாவை பொதுவெளியிலே சொடக்கு போட்டு கூப்பிட்டு கண்டிக்க முடியுமா?
இந்த கேடுகட்ட kangana ராவணத்து இருக்கிறாரு, kangana ராவணத்தை உங்களால் சொடக்கு போட்டு பொதுவெளியில கண்டிக்க முடியுமா? முடியும் என்று சொன்னால் கண்டித்து பாருங்களேன். அந்த அவர்கள் பிறந்திருக்கக்கூடிய மாநிலத்திலே இது அமித்ஷாஜிக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு அலை வீசுகிறது என்று பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அமித்ஷாஜிக்கு அந்த மேடையிலே இந்த இரண்டு பெண்கள் பாடம் புகட்டி இருப்பார்கள். ஆனா தமிழச்சி என்ன உங்களுக்கு அவ்வளவு கேவலம். ஆனா தமிழகத்தில் நேற்று நடந்த நிகழ்வுக்கு தமிழகத்திலே இன்றும் கூட பெரிதளவிலே சாதி மதத்தை கடந்து அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு இன்னுமே இதை கண்டிக்க யாரும் முன் வராத மிகப்பெரிய கேவலம். இந்த கேடுகட்ட கோமாளி சீமானை கண்டித்தாரா? ஆ ஏதோ பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கட்சி, மக்கள் தேர்வு செய்யப்பட்ட கட்சி என்று கோமாளி சீமானுக்கு ஆதரவா பேசுற உங்களை பார்த்து கேட்கிறேனே, இவன் தமிழ் தமிழ் என்று பேசுகிறார் இந்த கோமாளி சீமான். அப்போது அவமானப்பட்டது யார்? தமிழச்சி தானே, தமிழ் பெண்மணி தானே. இந்த கேடுகட்ட கோமாளி சீமானை ஏன் கண்டிக்கவில்லை? இதற்கு பிறகு மைக்கை கொண்டு போய் நீட்டினால் இந்த வடிவேலு பட காமெடி போன்று நகைச்சுவை போன்று ஈயம் பூசினாத போன்று இருக்கும், பூசாத போன்று இருக்கும். மத்திய அரசிடம் எதிர்ப்பு இல்லாமல், அந்த ஆர் எஸ் எஸ் தலைவருடைய எதிர்ப்பு இல்லாமல் மெதுவாக பேசுவார். எதற்கெடுத்தாலும் உடனுக்குடனே பதில் கொடுக்கிற இந்த கோமாளி seeman நேற்று நடந்த நிகழ்வுக்கு இன்று வரை இந்த நொடி வரை ஏன் பதிலடி கொடுக்கவில்லை?
Correct sir. ஆனா இது ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திமுக அமைச்சர்களும் சூப்பரா பதிலடி கொடுத்துருக்காங்க. மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க எல்லாத்தையும்.
பாப்பாங்க சார், பாப்பாங்க.
ஆஹ் பார்ப்பாங்க சார், கண்டிப்பா
அதாவது இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் பல முறை இந்த சனாதனத்தை எதிர்த்து தான் குரல் கொடுக்கிறார்கள்.
சார்.
அதை புரிந்து கொள்ளாம பாழம்பலத்தில் விழுந்தால் நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
ஸ்டாலின் அவர்கள் சார், ஸ்டாலின் இருங்க இருங்க ஸ்டாலின் அவர்கள் இதுவரை எந்த குரலும் கொடுக்கல, உதயநிதி எந்த குரலும் கொடுக்கல, அமைச்சர்கள் எதுவும் கொடுக்கல.
இதுதான் இங்க பாருங்க,
இதே இருங்க, இதே அமைச்சர்கள் நிறைய பேர் மக்களை இழிவுபடுத்திருக்காங்க. ஏன் அப்ப மக்களோட மனசு புண்படலையா?
ஏ எந்த அமைச்சருக்கும்
நீங்க இப்ப நாடா சமூக பெண்கள் குறிப்பிட்டுறீங்க இவங்க tamilisai soundararajan.
சார் இரண்டு ஆ
இருங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கேண்டிடேட் கூட நாடார் சமூகத்தை சார்ந்த யாருக்குமே திமுக வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கல.
ஒரு இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
அப்புறம் திமுகவுக்கு என்ன நியாயம் இருக்கு நாடார் சமூகத்தை பத்தி பேசுறதுக்கு?
அதாவது பாஜகனுடைய பேச்சும் உங்களுடைய பேச்சும் ஒரு மாதிரி தான் இருக்கு.
ம்
அதாவது பெயருக்கு சீட்டுகளை கொடுத்து நாங்கள் அந்த அதாவது ஒரு இந்த சமுதாயத்தை வாழ வைத்தோம் என்று சொல்வது ஒப்புக்கு திமுக அல்ல.
ம்
அந்த மக்களுக்கு என்ன நன்மை செய்திருக்கிறார், அந்த சமுதாயத்துக்கு என்ன நன்மை செய்திருக்கிறார் என்று பார்த்தால் ஒட்டுமொத்தமாக திமுக போன்ற அத்தனை சமுதாய மக்கள் செய்த நன்மைகளை இந்தியாவில் எந்த கட்சியில செய்திருக்காது.
என்ன சார் பண்ணாங்க?
சரி, திரௌபதி முர்மு ஒரு பெண்ணை கொண்டு போய் உச்சபட்ச அதிகாரத்திலே அமர செய்து விட்டோம் சுயதாமிட்டு அடித்தார்கள். திரௌபதி திரௌபதி முர்முக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு பாஜக மதிப்பு கொடுப்பதை நீங்க நினைக்கிறீர்களா?
இல்ல, பாஜக பாஜக கொடுக்குதோ கொடுக்கலையோ அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆஹ் கொடுக்குதா இல்லையா?
ஆனா தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக பெண்கள் பெண்களுக்கு மதம் மாத்தல, நான் சீரியஸா சொல்றேன்.
அங்க பாருங்க சார், நீங்க மடம் மாத்தாதீங்க சார், நீங்க மடம் மாத்தாதீங்க சார். கொடுத்திருக்கிறதா இல்லையா அதை ஏன் சொல்ல மறுக்கிறீங்க?
திமுக அதான் சார், அது அவங்க பிரச்சனை, குடுக்கல.
அவங்க பிரச்சனை.
இல்ல நானே சொல்றேன் குடுக்கல.
ஜனாதிபதி என்பது தனிப்பட்ட பிரச்சனை இல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய பிரச்சனை.
ஆனா திமுக இங்க இருக்க பெண்களை மதிச்சிருக்கான்னு கேட்டோம்னா இல்ல சார்.
இங்க சரி விடுங்க, எங்க மதிக்கல?
திமுக இங்க இருக்க பெண்களை பத்தி மதி மதிக்குதான்னு கேட்டோம்னா இல்ல. ஏன்னா kanimozhi அவர்களுடைய ஒரு இது ஒரு விழா நடந்துகிட்டு இருக்கு.
ஆஹ்
அந்த விழாவில ரெண்டு பெண் காவலர்களை வந்து சில பேர் பாலியல் இது பண்றானுங்க.
ஆஹ் வழக்கு பதிவு செய்யலையா?
என்ன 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 பண்ணீங்க அவனுங்களா? திருப்பி கட்சி விட்டு நீக்கிட்டு திருப்பி கட்சிக்குள்ள சேர்த்துட்டீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க ஏன் பேச விடுறீங்க?
ஏன் அது பண்ணலையா நீங்க? இருங்க, இதே ஆபாச பேச்சாளர்கள் சார் நான் சொல்றேன் சார்.
நியாயமா பேசுங்க, பொய்யா ஏன் பேச விடுறீங்க உங்க உங்க வார்த்தைகளை?
சரி, இப்ப அந்த kanimozhiயோட நிகழ்வுல பெண் காவலர்கள் பாதிக்கப்பட்டாங்க.
நான் இருங்க, நீங்க சொல்றதை நான் சொல்றேன்.
சார் இருங்க, நீ சொல்றதை நான் சொல்றேன், நல்லா கேளுங்க.
கேக்குறேன். சரி. ம்.
அந்த இருவர் மீது அப்போதே வழக்கு பதிவு செய்திருக்கிறார்.
செய்தாங்க.
ஒன்று.
சரி.
அப்புறம் இந்த கிருஷ்ணமூர்த்தி என்று சொல்லுவீர்கள், கிருஷ்ணமூர்த்தி வழக்கு பதிவு சிறையில் அடைத்தார்கள்.
ம். சரி.
இரண்டு. இவரெல்லாம் மன்னிப்பு கடிதம் கொடுத்தனா திரும்ப பெற்றிருக்கிறார்.
சரி.
மன்னிப்பு என்பது ஏதோ திமுக இல்ல சார்.
சரி, ஏன் ponmudi ஆன்சர் பண்ணல?
சார் இருங்க sir.
K K S S R answer பண்ணல?
ஏன் அவங்க வந்து மறுப்பு தெரிவிக்கலையா? அவங்க அதை வருத்தம் தெரிவிக்கலையா?
ஏன் ஏன் கட்சி கட்சியை விட்டு நீக்கிட்டு அதுக்கு வழக்கு பதிவு பண்ண வேண்டியதானே?
அவங்க விலக்குற,
ஏன் பண்ணல? சட்ட நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியதானே? ஏன் எடுக்கல?
அதாவது நீங்க வந்து ஒரு பூச்செடி வெட்டுறது கோடாரி தர்றீங்க.
ஸ்டால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னாள் இருங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடிய காலுக்குள்ள பூந்துட்டாரு அது இதுன்னு பேசுறாங்க.
இங்க பாருங்க சார், சார் விலக்குற அப்பயே கொடுத்தாங்களே இல்லையே?
ஏன் அப்ப பெண்களை தவறா நீங்க பேசலையா சார்?
பெண்களை தவறா பேசலையே, விலக்குற அப்பயே கொடுத்து இருக்கிறாரு.
என்ன சார், சசிகலாவை வச்சுதான் நீங்க பேசுறீங்க, அப்ப பெண்களை தவறா பேசலன்னா என்ன சார் இது?
இங்க அரசியலுக்கு தவறா உங்களை போன்ற அதிகமாக தவறா நினைச்சிடக்கூடாதுன்னு நம்ம மதிப்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அப்பயே விலக்குறை கொடுத்திருக்கிறாரு.
ம் என்ன சார் மதிப்பு, என்ன சார் மதிப்பு கொடுத்துட்டாரு? என்ன மதிப்பு கொடுத்தாரு?
விலக்குறை கொடுத்திருக்கிறான்னு சொல்ற அப்புறம் மதிப்புன்றீங்க.
என்னன்னு கேக்குறேன், என்ன கொடுத்தாருன்னு கேக்குறேன்.
நீங்க நினைப்பது போன்ற அந்த அர்த்தத்தை நான் பேசவில்லை.
ம் என்ன சார் சொன்னாரு?
சொன்னாரா இல்லையா?
அவ்வளவுதான். அது என்ன தெரியுமா சொன்னாரு? நான் சொல்றதை நீங்க ஒரு மீனிங்ல புரிஞ்சுக்காதீங்க, நான் ஒரு வேற மீனிங்ல புரிஞ்சு ரெட்டை அர்த்தத்துல பேசினாரு.
ஆஹ் அப்ப விலக்குறை கொடுத்து இருக்கிறாருல.
இதுதான் ஒரு தலை, இதுதான் இதுதான் திமுகவுடைய பேச்சான்னு கேக்குறேன்
நீங்க ரட்டத்துல புரிஞ்சுப்புன்னு சொல்லிதான் விலக்குறை கொடுத்திருக்கிறாரு சார்.
சார். அவர் பேசினது ரெட்டை அர்த்தத்துல தான் சார், அது அவருக்கே தெரியும் சார்.
இல்லன்றது மறுப்பு அங்கே தெரிவிச்சிருக்கிறாரு.
சார் இப்ப அது எப்படி சார் பேசுறத பேசிட்டு மறுப்பு தெரிவிச்சிருவீங்களா?
உங்களுக்கு என்ன வலிக்குது
இப்ப வந்து நாங்க தப்பு செய்யலன்னு சொன்னீங்கன்னா இது எப்படி நியாயமா இருக்கும்னு கேக்குறேன்.
சார்? இங்க பாருங்க, தவறா பேசுனது சொல்லி இருக்கிறாரு.
ம்
நீங்க பேசுன தவறா இருந்தா பாதிக்கப்பட்ட எடப்பாடி அவர்களும் அங்க தோல் மேல கைப்பட்டு பேசின சின்னம்மா அவர்களும் வழக்கு தொடுக்க சொல்ல நாங்களா வேணான்றோம்?
ம் ம்
நீதிமன்றம் நாங்க மதிப்பளிக்கிறோம், நாங்களா வேணான்றோம்?
இது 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 ஒரு நாகரிகமான பேச்சா சார்?
மக்கள் மன்றத்துக்கு மதிப்பளிக்கிறோம்
பேசுறத பேசுறீங்க, பேசுறத பேசுறீங்க, இருங்க இருங்க, பேசுறத பேசுறீங்க, பேசுறத பேசுறீங்க.
சார். விலக்குற விலக்குற கொடுத்தவங்க மேல நீங்க அபானமா பழி சுமத்துறீங்க. அப்ப நான் நீதி தான் நாட சொல்ல முடியும்? பேசல.
ஒரு தலைவர் வந்து அவர் மேல அவதூறு பரப்பிட்டீங்க, இப்ப அவர் கொண்டு போய் வழக்கு பதிவு பண்ணாருன்னா அவர் மீது நீங்க மறுபடியும் ஒரு வன்மத்தை கக்குவீங்க, இதானே பண்ணுவீங்க?
ஒரு மண்ணாங்கட்டி அவதூறம் பரப்பலுங்க, ஒரு மண்ணாங்கட்டி அவதூறம் பரப்பல. அவதூறு பரப்புற கோமாளிகளை விட்டுட்டு விலக்குற கொடுத்தவங்க மேல நீங்க தவறா சேர்த்த வரி பேசுறீங்க.
சரி, ம் நான் எடுத்துக்காட்டவா? சமூக வலைதளங்கள் திமுகவுடைய IT wing சம்மந்தப்பட்டவங்க எத்தனை பேர் தப்பு தப்பா பேசுறாங்க, நான் எடுத்துக்காட்டவா? லிஸ்ட் எடுத்து கொடுக்கவா?
அதுதாங்க சொல்றேன், நீங்க கொடுங்க, நடவடிக்கை எடுங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
ம் ம் சரி, நான் நானே உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்.
நான் பதில் சொல்றேன், கேள்வி கேளுங்க, எடுத்து கொடுங்க.
நீ நீங்க வழக்கு பதிவு பண்ணுவீங்களா சார்?
வாங்க போவோம் காவல், ரெண்டு பேருமே காவல்துறைக்கு போவோம் வாங்க.
நீங்க நீங்க வழக்கு பதிவு பண்ணுவீங்களா உங்க மேல? சார் நீங்க நீங்க பண்ணுவீங்களான்னு கேட்கிறேன்.
நான் காவல்துறை அதிகாரி இல்லையே, நான் பரிந்துரை பண்றேன், பரிந்துரை பண்றேன், வழக்கு பதிவு செய்வோம்.
நீங்க அதிகாரி கிடையாது, நீங்க வழக்கு பதிவு பண்ணுவீங்களான்னு கேட்கிறேன் சார். நீ உங்க பேர்ல நீங்க பண்ணுவீங்களான்னு கேக்குறேன்.
ஏங்க ஒரு முன்னணி பேச்சு சார், ஒரு இங்க பாருங்க சார், இருக்கு தைரியத்தை பத்தி நீங்க கத்துக்கிட அவசியம் திமுக இல்ல.
அந்த தைரியம் இருக்கான்னு கேக்குறேன். இருக்கா அந்த தைரியம் இருக்கா சார்? இருக்கா சார்? சரி சார்.
உங்களை மாதிரி கோழைத்தனமா நாங்க வந்து பின்புற பக்கமா ஆட்சியை பாஜக பண்ண பிடிக்கல, மக்களை சந்திச்சு ஆட்சி பிடிச்சு இருக்கிறோம்.
ம் ம் அப்படி ஆ சரி சொல்லுங்க பாப்போம்.
ஆஹ் அப்படிதான், வேற எப்படி
அந்த நடக்கக்கூடிய நாள் சட்டமன்ற தேர்தலை பார்ப்போம், மக்கள் எப்படி உங்களை ஆதரிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
பாருங்க. இருநூறு தொகுதிக்கு மேலாக நிச்சயமா மாபெரும் வெற்றி கனி திமுக தான் மக்கள் கொடுப்பாங்க.
ம் இல்லைன்னா இல்லைன்னா
பார்க்க தான் போறீங்க. இதே சோவை இன்னொரு முறை நடத்துங்க நிச்சயமாக.
இன்னும் மறுபடியும் நடத்தணும். சரி ரைட் சார்.
அதாவது இங்க பாருங்க, ஒரு சின்ன எடுத்துக்காட்டு.
ம் சொல்லுங்க.
நீங்க ஏதோ ஒரு சின்ன பையன்கிட்ட கேள்வி கேட்பற கேக்குறீங்க, நான் சொல்றேன் பாருங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏதோ இப்ப சொல்லல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பது தொகுதியில திமுக தான் மாபெரும் வெற்றி பெறுன்னு அப்பவே பேரணி நடத்தி அப்பவே தமிழகத்தோட முன்னணி பத்திரிகையில அப்பவே செய்தி வந்தது.
ம்.
அதற்கு பிறகு எத்தனை கோமாளிங்க இருபத்தஞ்சு ஜெயிக்காது, பத்து ஜெயிக்காது, அஞ்சு ஜெயிக்காது சொன்னானுங்க பெரிய பெரிய மேதாவிங்கெல்லாம்.
ம்.
ஆனா இதே சின்ன பையனா இருக்க நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேரணி நடத்தி அப்பயே நாற்பது தொகுதி ஜெயிக்க, இல்லைன்னா அரசியல் விட்டு நான் விலகுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆதாரத்தை எடுத்து காட்டவா?
இருக்கட்டும் சார், நீங்க கண்டிப்பா பண்ணிருப்பீங்க.
ஆ அதே தான் இப்போ நான் சொல்றேன்.
ம்.
சரியா? வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
ம்
ஆனா பெண்களை வந்து திமுக இழிவுபடுத்தவே இல்லை நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அதுதான் அபாண்டமா இருக்கு.
ஆமா, எந்த பெண்களை கைப்பூச்சி எடுத்திருக்கிறாங்க, எந்த பெண்ணை கற்பழிச்சு கோபால் சீமானி போன்ற பெண்கள் வாழ்க்கையை கெடுத்து குட்டிசோராக்கிட்டு பெண்களை வச்சியே அந்த பெண்களுக்கு எதிராக பேசுற யாரு செஞ்சிருக்கா திமுகல?
ம். ம். திமுக திமுக சார் திமுக இருங்க சார் இருங்க சார் திமுகவுடைய பல கவுன்சிலர் போயிட்டு ஒரு மேயர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க, உங்க கணவர் வந்து எங்களை டார்ச்சர் பண்றாரு, எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல தப்பான மெசேஜ் அனுப்புறாங்கன்னு சொல்லி இப்ப சமீபத்தில் நடந்த விஷயம். நான் வேணா அந்த செய்தி செய்திகள் இருக்கு, அதை பத்தி பேசுங்கன்றேன் நான்.
நல்லா கேளுங்க பிரதர், நான் சொல்ல கேளுங்க.
ம்.
தமிழ்நாடு காவல்துறையுடைய கைகள் யாரும் கட்டப்படலை.
கட்டப்படல.
பாதிக்கப்பட்டும் காவல்துறையில போட்டு புகார் கொடுக்கணும்.
ம்.
புகார் கொடுத்த நடவடிக்கை எடுக்கலைன்னா நானும் நீங்களும் பேசலாம்.
ம்.
புகார் கொடுத்தது அத்துணையும் நடவடிக்கை எடுத்து வருகிறாங்க.
ம்.
இவங்க போய் புகார் கொடுக்காமலேயே வாட்ஸ்அப் உள்ள கம்பு சுத்திட்டு இருந்தா யாருக்கு தெரியும்?
வாட்ஸ்அப்ல இல்ல சார், மேயர் சந்திக்கக்கூடிய அந்த அந்த நிகழ்வுல எல்லா கவுன்சிலர்களும் சொல்றாங்க இது வந்து இவங்க தப்பா உங்க கணவர் பண்றாரு நடந்துக்கிறாருன்னு.
அதாங்க நான் என்ன கேக்குறேன், இங்க காவல் இங்க சார் இங்க பாருங்க சார், காவல்துறையும் ஆளுகின்ற ஆட்சியரும் நீதிமன்றம் எதுக்கு இருக்குன்னு மக்கள் பிரச்சனை தீர்க்க தான் இருக்கு. காவல்துறை நாடுனீங்களா
கரெக்ட் சார். உங்க கட்சி சம்பந்தப்பட்ட நபர்கள் பேசும்போது உங்க கட்சி நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டா நீங்க காவல்துறை மேல பழி தூக்கி போறீங்களே, இது என்ன நியாயம்னு கேக்குறேன் நான்.
சார்? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்போது இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பத்தின் மூலமாக பல தில்லுமுள்ளு செய்யலாம்.
ம். ம்.
அதுக்குதான் காவல்துறையில முதல்ல புகார் கொடுக்கணும்.
ம்.
காவல்துறை விசாரணை செய்யட்டும், காவல்துறை அதனை ஆய்வுகள் மேற்கொள்ளட்டும். அதில் தவறு இருந்தா நிச்சயமா நடவடிக்கை எடுக்கட்டும்.
சரி, ரைட் சார். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திமுக இருநூறுக்கும் மேல வந்து தொகுதிகள் ஜெயிக்குன்னு நீங்க சொல்றீங்க. விஜயும் சீமானும் கூட்டணி வைக்க போறாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை அடிப்படுது, இதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் அவர்கள் சீமானோடு கூட்டணி வைத்தால் தனக்குத்தானே தன் தலையில மண்ணள்ளி போட்டுக் கொள்வது சமம்.
ம். தி திமுக வைக்கணுமா?
சரியா? இருங்க சார் வரேன். தனித்து நின்றாலும் தனக்கான வாக்கு சதவீதத்தை காட்ட முடியும், அவ்வளவுதான். வெற்றி வாய்ப்பு எட்ட முடியாது. அப்போது அதிமுக பாஜக போன்ற கட்சியில கூட்டணி வைத்தாலும் கூட மக்கள் ஏற்க மாட்டார்கள். அப்போது இவருக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மக்கள் பணி செய்து கொண்ட இந்த அரசோடு கூட்டணி வைத்தால் அவரை நம்பி இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு வருங்கால எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் இவருடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமத்தில் போய் முடியும் நிச்சயமாக.
ம். யார் விஜய்க்கு? பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நீங்க சொன்ன மாதிரி நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் எந்த அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பு பதில் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.